இஸ்லாமிய பெண்கள் விவாகரத்து பெற்றால் அவர்களுக்கு ஜீவனாம்சம் உரிமை என்பது மறுக்கப்பட்டு வந்த நிலையில், தற்போதைய உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பின் மூலமாக பெண்கள் இஸ்லாமிய பெண்கள் விவாகரத்து பெறும்போது அவர்களுக்கு ஜீவனாம்ச உரிமை என்பது மறுக்கப்படக்கூடாது என்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆர்டிகிள் பதினாலின் படி சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்பதை உணர்த்தும் வகையில் இந்த தீர்ப்பு அமைந்துள்ளது. இஸ்லாமிய ஆண்கள் தலாக் கூறினாலும் இஸ்லாமிய பெண்கள் முலா கூறினாலும் அவர்களுக்கு ஜீவனாம்சம் என்பது இல்லாமல் இருந்து வந்த நிலை இந்த தீர்ப்பின் மூலமாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த தீர்ப்பின் மூலமாக பெண்கள் திருமணம் ஆன பெண்களை பொறுத்தவரை திருமணமான பெண்கள் விவாகரத்து பெற்றால் ஜீவனாம்சம் என்பது அவர்களது உரிமை என்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.